delhi யில பல முக்கிய மத்திய அமைச்சர்களை நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சந்திச்சிருக்காரு. முக்கியமா அந்த புகைப்படங்களை ஃபேஸ்புக்ல வெளியிட்டு அந்த காரணத்தையும் அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. முக்கியமான ஒரு நல்ல செய்தின்னு கூட சொல்லலாம். பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இன்றைய தினம் புதுடெல்லியில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களை மதுரை மாவட்டம் மேலூர் தொகுதியில் உள்ள வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, கிடாரிப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டியைச் சேர்ந்த விவசாயிகள் குழுவுடன் மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் மற்றும் தமிழக பாஜக மூத்த தலைவர்களுடன் நேரில் சந்தித்து பேசினோம். மேலூர் தொகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது உள்ளிட்ட விவசாயிகளின் கோரிக்கைகளை நமது மாண்புமிகு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் பொறுமையாக கேட்டுக்கொண்டார். மேலும் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்போதும் கடினமாக உழைக்கும் நமது விவசாயிகளின் நலனுக்காகத்தான் துணை நிற்பார் என்று நமது விவசாயிகளுக்கு உறுதியளித்தார். மேலும் மேலூர் தொகுதி விவசாய பெருமக்களின் கோரிக்கைகளுக்கேற்ப டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்யும் வகையில் சாதகமான முடிவு எடுக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்றும் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் உறுதியளித்துள்ளார் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த புகைப்படங்களை பகிர்ந்து மற்றும் பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் மற்றும் மதுரை பாஜகவினர் மற்றும் அந்த கிராமத்தைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்கள் என அனைத்து மக்களையும் அழைத்து சென்று நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கிஷன் ரெட்டி, மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களோடு அந்த பேச்சுவார்த்தையை தொடங்கி சாதகமாக முடித்திருக்காரு. இந்த நல்ல செய்தியை தான் தற்போது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவருடைய பேஸ்புக்ல வெளியிட்டிருக்காரு. முக்கியமா பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கம் அங்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் போராடும் மக்களுக்கு அந்த போராட்டத்திற்கே நேரிலே சென்று உறுதியளித்தாரு. அவர் சொன்ன அந்த வாக்கை ஒரே வாரத்துல நிறைவேற்றிருக்காரு. அந்த ஊர் மக்கள் தலைவர்களை அழைத்து சென்று delhi யில இன்று மத்திய அமைச்சரே வந்து உறுதியளிச்சிருக்காரு. இந்த சுரங்கம் டங்ஸ்டன் சுரங்கம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு நேரிலே அழைத்து சென்று அந்த மக்களுக்கு நம்பிக்கை அளிச்சிருக்காரு. முக்கியமா அந்த மக்கள் எல்லாருமே பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா மத்திய அமைச்சர் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவங்க வந்து நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ தற்போது இணையதளத்துல நீங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த நியூஸ் வந்து எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லயும் அவங்க வந்து டெலிகாஸ்ட் பண்ண மாட்டாங்க. என்று பாஜக வந்து நல்லது பண்ணும் எந்த ஒரு தகவலையுமே தமிழக மீடியாக்கள் ஒளிபரப்புவது கிடையாது. நம்மள மாதிரி சமூக வலைதளங்கள்ல பேசக்கூடியவர்கள் தான் இது மாதிரி நியூஸ் எல்லாம் வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம ஷேர் பண்ண வேண்டியது நம்ம பாஜகவினருடைய கடமை. கண்டிப்பா இதை வந்து ஒவ்வொரு தமிழனும் ஷேர் பண்ணணும். Thank you.